அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி இருபத்தி இரண்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி இருபத்தி மூன்றாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதை முழுமையாக கண்டு இது முழு பயனையும் அடைய அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு புதிய பாடத்தை, ஒரு புதிய தலைப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜுமூ தக்சீர். ஜம்உ தக்சீர் என்ற வகையின் நாம் என்ன செய்ய போகிறோம்? ஜுமூ தக்சீரை நாம் பார்க்க இருக்கிறோம். ஜுமூ தக்சீர் என்றால் என்ன? இதனுடைய ஜுமு தக்சீர் என்றால் என்ன மட்டும் நாம் கடந்த பாடத்தில் பார்த்திருப்போம். அதை பற்றிய ஒரு விரிவான தகவல்களை நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் காண இருக்கின்றோம். அப்பொழுது முன்னாடியே சொன்னதை போல ஒரு முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது அந்த முஃப்ரதின் மாற்றம் வராமல் கடைசியில் வாவ்நூன் சேர்த்தால் அதுக்கு ஜம்மு முதக்கர் சாலிம் என்று பார்த்தோம். ஜம்மே தஸ் தஸ்ஹீஹ், உன்னோட பேர் ஜம்மே தஸ்ஹீஹ் என்று பார்த்தோம். அதுவே அந்த முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில், அந்த முஃப்ரதுடைய வார்த்தையின் நடுவில் மாற்றம் வந்து விட்டால், ஏதேனும் ஒரு மாற்றம் வந்து விட்டாலும் அது என்னதுதான்? ஜம்மு ஜுமு தக்சீர் ஆகும். ஜுமு தக்சீரில் கட்டுப்பட்ட பன்மையாகும். அப்ப அந்த முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில் எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது எதில் கட்டுப்பட்டது? ஜுமு தக்சீரிலே கட்டுப்பட்டதாகும். சரியா? வாருங்கள், இதை அரபியிலே மனனம் செய்து கொள்ள வேண்டும், இந்த ஜுமு தக்சீர் என்பதை. ஓகேவா? இந்த ஜுமு தக்சீரை இரண்டு பாகமாக நம்மளுக்கு பிரித்து சொல்கிறார்கள். சரியா? முதல் பாகம் பார்த்தீர்கள் என்றால் ஜுமுஉல் கில்லத். இன்னைய பாதம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஜுமுஉல் கில்லத் தான் பார்க்க போறோம். இதுக்கப்புறமா இன்னொன்னு பாடம், அது ஜுமு கஸ்ரத்தை பற்றி பேசக்கூடிய பாடம். இன்று நாம் என்ன செய்வோம்? ஜுமு கில்லத் மட்டும் பார்ப்போம். வாருங்கள். ஆஹ் இப்ப பாருங்க, முதல் பாடம் ஜுமுஉல் கில்லதி. அப்ப கில்லத் என்றால் பன்மைதான். பன்மையாக இருந்தாலும் அந்த பன்மை குறைவான ஒரு கூட்டத்தை அறிவிக்கும். மூன்றிலிருந்து பத்து நபர்கள், மூன்றிலிருந்து பத்து வரை எண்ணிக்கையில் மூன்றிலிருந்து பத்து வரை இருந்தால் அந்த பன்மைக்கு அந்த பத்து பேர், மூணிலிருந்து பத்து பேர் வரைக்கும் தான் அறிவிக்கும். அந்த பன்மையான வார்த்தைக்கு தான் ஜுமுஉல் கில்லத் என்று கூறுவார்கள். சரியா? அதே மூணை விட அதிகமாக எத்தனை பேர் மீது அறிவித்தாலும் அது கசரத்தாகும். நம் பின்னாடி என்ன செய்ய போகிறோம்? பார்க்கதான் போகிறோம். சரியா? இப்ப நம்ம பார்க்க போறது மூன்றிலிருந்து பத்து வரை, பத்து நபர்கள் வரை தான் அறிவிக்கும். என இப்ப பார்க்க போற வசன்கள் எல்லாம், இந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்யும்? மூன்றிலிருந்து பத்து வரை உள்ள நான் எண்ணிக்கையில் மூன்றிலிருந்து பத்து வரை உள்ளதுதான் அறிவிக்கும். அதை மட்டும்தான் என்ன செய்ய போகிறோம் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பாடத்திற்குள் போலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் அல் அம்சிலத்து உதாரணங்கள். உதாரணங்களை கூறுவதற்கு முன்னால் ஒன்று சொல்லிக் கொள்வோம். இந்த ஜுமுவுக்கு இப்படி இருந்தால் இப்படி வரும் என்று பெரும்பாலும் இருக்காது. அதனால்தான் இதுக்கு பெரும்பான்மையான இலக்கண கிதாப்களில் வசன்களை எழுத மாட்டார்கள். இது இப்படி இருந்தால் இப்படி வரும், ஆஹ் இந்த மாதிரி இருந்தால் சட்டம், இந்த வார்த்தை இந்த வசனில் வந்தால் இதற்கு இந்த மாதிரி பன்மை வரும் என்று ஆஹ் பெரும்பான்மையான கிதாப்கள் இருக்காது. காரணம் அவ்வாறு சொல்ல முடியாது, சட்டமாக இது சொல்ல முடியாது. பொதுவாக வேணாம் சொல்லலாம். என்னது சமாயத், அரபியர்கள் எப்படி பயன்படுத்தினார்களோ அதன்படிதான் நம்ம என்ன செய்ய முடியும், அதை நாம் பயன்படுத்த முடியுமே தவிர பொதுவான ஒரு காயிதாவாக சட்டமாக சொல்ல முடியாது. நம்மளுக்கு இங்கேயும் சொல்லுவார்கள், கீழே பஹசிலே நாம் என்ன செய்வோம், பார்க்கதான் இருக்கின்றோம். அப்பொழுது அந்த ஜமு இந்த ஜுமு கில்லத்திற்கு சில குறைந்தபட்சம் சில காய்தாக்களை நாம் சொல்ல முடியும். அந்த குறைஞ்சபட்ச காய்தா காய்தாக்களை தான் இன்றைக்கு நாம் என்ன செய்ய போறோம், படிக்க இருக்கின்றோம். வாருங்கள் அதை நாம் காண்போமா? அலம் சிலத்து உதாரணங்கள். நஃப்சுன் அன்ஃபுசுன். நஃப்ஸ் என்றால் உள்ளம், அன்ஃபுசுன்னா உள்ளங்கள், திராஉன்னா ஒரு குடங்கை, ஒரு முழம், அதுருன்னா அதுருஉன் அப்படின்னா பல முழங்கள். இப்ப இங்க பாருங்க, ரெண்டத்துக்கும் பாருங்க, நஃப்ஸுக்கும் அஃப்உல் வசன்ல வந்திருக்கு, இதுவும் அஃப்உல் வசன்ல வந்திருக்கா? அப்ப இது ஜுமுஉல் கில்லத் ஆகும். இப்ப உள்ளங்கள் மூன்றிலிருந்து பத்து எண்ணிக்கையில் மட்டும்தான் இதற்கு அர்த்தம் வைக்க வேண்டும். அதே போல அதுரு என்பதையும் மூன்றிலிருந்து பத்து முழங்கள் அதற்குள்ளதான் என்ன செய்யும், இந்த வார்த்தை அறிவிக்கும். அதனால்தான் இது ஜுமுஉல் கில்லத் என்று நாம் சொல்கிறோம். சரியா? இப்ப மூன்றிலிருந்து பத்து வரை தான் இந்த வசன் அறிவிக்கும். அப்ப எப்பொழுது இந்த ஜுமு கில்லத் இந்த வசனில் வரும்? அஃப்உல் வசனில். உன்ஃபுஸ் அஃப்உல் எப்பொழுது அஃப்உல் வசனில் வரும்? ஆஹ் மூன்று எழுத்தாக இருந்து, நூன் ஃபாசின் முஃப்ரதில் மூன்று எழுத்து இருந்து அதுல ஐன் கலிமா சஹீஹாக இருந்தால், அதாவது வாவலிஃபியா இல்லாம சஹீஹான எழுத்தாக, ஃபா வந்து வாவலிஃபியா இல்லாமல் சஹீஹாக இருக்கிறதா? இப்படி சஹீஹாக இருந்தால் ஒன்றொன்று நான்கு எழுத்தாக இருந்து, இப்ப தால் ரா அலிஃப் ஐன் நாலு எழுத்து இருக்கா? இப்ப நாலு எழுத்து இருக்குது. ஆனா இது என்னது? பெண்பால், பெண்பாலாக பயன்படுத்துவார்கள். திரா என்பதை முஅன்னஸாக பயன்படுத்துவார்கள். அப்ப நாலு எழுத்தா இருக்கணும், அது முஅன்னஸா இருக்கணும், கடைசிக்கு முன்னாடி அலிஃப் இருக்கணும், மத்துடைய அலிஃப். புரியுதா? அப்ப மொத்தம் என்னென்ன? நாலு எழுத்தா இருக்கணும், முஅன்னஸா இருக்கணும், நான் அதுக்கப்புறம் கடைசிக்கு முன்னாடி மத்து இருக்கணும், மத்து இருக்குது அலிஃபு. அப்ப இத்தனையும் இருந்தால் அந்த வார்த்தைக்கும் அஃஉல் வசன் தான். மூணு எழுத்து இருந்து ஐன் கலிமா சஹீஹாக இருந்தாலும் அஃஉல் வசன் தான். சரியா?
இது முதல் சட்டம். மூணு எழுத்து ஐன் கலிமா சஹீஹாக இருப்பது, நாலு எழுத்து கடைசிக்கு முன்னாடி மத்து வருவது, முஅன்னஸாக பயன்படுத்துவது, இந்த இரண்டுக்கும் அஃபுல் வசனில் வரும். இரண்டாவது பாருங்க, சைஃபுன், அஸ்யாஃபுன், இனபுன், அஅனாபுன். சைஃபுன் வாள், அஸ்யாஃபுன்னா வாள்கள், பல வாள்கள். மூன்றிலிருந்து பத்துக்குள் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் ஒரு வாள் கூட்டம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடியதை பார்த்து என்ன சொல்லலாம்? அஸ்யாஃபுன் அப்படின்னு சொல்லலாம். சரியா? வாள்கள். இப்ப இனபுன்னா திராட்சை, அஅனாபுன்னா திராட்சைகள். இப்ப மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு திராட்சை சேர்ந்து இருந்துச்சுன்னா அதை பார்த்து அஅனாப் அப்படின்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். சரி, அப்ப எண்ணிக்கையில் அதற்குள் அறிவிக்கும். அதனால்தான் இது எல்லாம் என்னது? ஜுமூஉல் கில்லத் என்று நாம் கூறுகிறோம். அப்ப இதை பாருங்க, இது எப்பொழுது அஃஆல் வசன்ல வரும்? அஸ்யாஃப், அஃஆல், அஅனாப், அஃஆல், ரெண்டு அஃஆல் வசன்ல தானே வந்திருக்கிறது. எப்பொழுது அஃஆல் வசனிலே வரும்? ஆஹ் மூன்று எழுத்தாக இருந்து, சைஃபுன் என்பது மூணு எழுத்தா? ஆனா பாருங்க, ஐன் கலிமா என்னவாக இல்ல? சஹீஹாக இல்லை, அப்படிதானே? இனப் என்பதும் மூணு எழுத்தா தான் இருக்கிறது. இனபுன் என்பதும் என்னது? மூணு எழுத்து தான். ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு? ஃபஅலுன் வசன்ல இல்ல. சரியா? மேல பாருங்க, ஃபஅலுன் வசன்ல வந்துச்சா? நஃப்சுன் என்பது ஃபஅலுன் வசன்ல வந்துச்சு. ஐன் கலிமா என்னவா இருந்துச்சு? சுக்கூன் இருந்துச்சு. சஹீஹான ஐன் கலிமா சஹீஹாக இருந்து சுக்கூன் இருந்துச்சு. இப்ப ஃபஅலுன் வசன்ல ஐன் கலிமா சஹீஹாக இருந்து சுக்கூன் இருக்கணும். இது அப்படிதானே இருக்கு? சைஃபூன் என்பதுல என்ன மிஸ் ஆகுது? ஃபஅலுன் வசன்ல தான் இருக்கு. ஐன் கலிமாவுக்கு சுக்கூனும் இருக்கு, ஆனா ஐன் கலிமா சஹீஹாக இல்லதான் இருக்கு. இங்க மூணு எழுத்து தான் இருக்கு, ஐன் கலிமாலாம் இருக்குது. ஆனா இது ஃபஅலுன் வசன்ல இல்ல, இனபுன் ஃபிஅலுன் வசன்ல இருக்குது. ஃபஅலுன் வசன்ல இல்லாம வேறு ஃபஅலுன் வசன்ல வந்து ஐன் கலிமா சஹீஹாக இல்லாம வேற எப்படி வந்தாலும், இந்த சைஃபுன் மாதிரி வந்தா இல்லத்தாக வந்தாலும் ஐன் கலிமா இல்லாட்டி மூணு எழுத்து இருந்து ஃபஅலுன் வசன்ல வராட்டி அஸ்யாஃபுன் அஅனாபுன் தான் என்ன வரும்? அதற்கு பெரும்பாலும் வசன்கள் வரும். சரியா? அஃஆலுன் வசன்ல தான் வரும். சரியா? இப்ப அடுத்து பார்ப்போமா? தொஆமுன் உணவு, அத்இமத்துன்னா உணவுகள், அமூதுன் தூண், அமிதத்துன்னா தூண்கள். அப்ப இல்லத்து வசன்ல இதுக்கு பன்மை வந்திருக்கு. இப்ப மூணுல இருந்து பத்து வரைக்கும் தூண்கள் இருந்தா அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே போலதான் உணவுலையும். சரியா? அப்ப தொஆமுன் அமூதுன் இதுல எப்போ அத்இமத் என்று நாம் பயன்படுத்துவது என்று கேட்டோமே ஆனால் நான்குமே நான்கு எழுத்து.
தாமுன், தா ஐன் அலிஃப் மீம் நான்கு எழுத்து. அமூதுன் என்பதும் நாலு எழுத்து, நாலு எழுத்து. ஐன் மீம் வாவ் தால் நாலு எழுத்து. நாலுமே என்னது? நாலு எழுத்தாக இருக்கிறதா? இப்படி நான்கு எழுத்தாக இருந்து ஆண் பாலாக இருக்க வேண்டும். ரெண்டுமே தாம் என்பது முதக்கராக தான் பயன்படுத்துவார்கள், அமூத் என்பதையும் முதக்கராக தான் பயன்படுத்துவார்கள். இப்ப இரண்டும் முதக்கராக பயன்படுத்துவார்கள். இப்ப மூன்றாவது நாம் யோசிக்கும் பொழுது மேலே சொன்ன ஷரத்தில் இந்த திராவுக்கு சொன்னதுக்கு ஆப்போசிட்டா யோசிக்கணும். நாலு எழுத்தா இருக்கணும், இது முஅன்னஸ்னா இது முதக்கரா படிக்கணும். அதுக்கப்புறம் கடைசிக்கு முன்னாடி மத்து இருக்கணும்னா இங்க கடைசிக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? மத்து இருக்குதா? ஆஹ் அதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? மத்து இருக்கிறது. அலிஃப் இருக்கா? இங்க வாவ் மத்தா இருக்கா? இங்க அலிஃப் மத்தா இருக்கு, இங்க வாவ் மத்தா இருக்கா? ஓகேவா? அப்ப இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இதுக்கும் கடைசிக்கு முன்னாடி மத்து இருக்கு, இங்கேயும் கடைசிக்கு முன்னாடி மத்து இருக்கு. ஆனா இதை நம்ம முஅன்னஸா பயன்படுத்துவோம், இதை முதக்கரா பயன்படுத்துவோம். சரியா? இதுவும் நாலு எழுத்து, இதுவும் நாலு எழுத்து. இதுவும் என்னது கடைசிக்கு முன்னாடி மத்து இருக்கு, இதுக்கும் கடைசிக்கு முன்னாடி மத்து இருக்கு. எதுல மத்து தான் வித்தியாசம்? இது முஅன்னஸா பயன்படுத்தும், இது முதக்கரா பயன்படுத்துவோம். முதக்கரா பயன்படுத்தினா அஃஇலத் வசன்ல வரும். சரியா? இப்ப கடைசியா பாருங்க, குலாமுன் அடிமை இல்லாட்டி சிறுவன் ரெண்டுத்துக்கும் சொல்லலாம். கில்மத்துன் சிறுவர்கள், அடிமைகள். அப்ப கில்மத்துன் என்பது ஃபிஅலத்துன் வசன்ல வந்திருக்கு. சபியுன் சிறுவன், சிப்யத்துன் சிறுவர்கள். அப்ப எப்போ ஃபிஅலத்துன் வசன்ல வரும்? மூணுல இருந்து பத்து எண்ணிக்கையில் சிறுவர்களோ அடிமைகளோ இருந்தால் இந்த வசனில் கூற வேண்டும். சரியா? அப்ப குலாமுன் சபியுன் என்பது எப்பொழுது ஃபிஅலத் வசனில் வர வேண்டும் என்றால் இதற்கு லாபித்தா கிடையாது. இப்படிதான் இப்படி இருந்தாதான் ஃபிஅலத் வசன்ல வரும்னு என்ன செய்ய முடியாது, நாம் சொல்ல முடியாது. மேல சொன்னோம்ல சட்டம், இதுக்குன்னா இப்படி, இதுக்குன்னா இந்த மாதிரி வந்தா நீங்க எந்த வார்த்தையா இருந்தாலும் அஃஅல் வசன்ல கொண்டு வரலாம். அதே போல திரா மட்டும் இல்லை, இதே மாதிரி எத்தனை எத்தனை நாம் சொன்ன அந்த சட்டங்களுக்கு உட்பட்டு எத்தனை வார்த்தைகள் வந்தாலும் அதை அஃஅல் வசன்ல கொண்டு வரலாம். ஆனா அந்த மாதிரி இதை நாம் சொல்ல முடியாது. ஃபிஅலத் வசன் என்பது சமாயியாகும். சரியா? அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம பார்க்கணும், இதுக்கு எப்படிதான் பயன்படுத்தியிருக்காங்க என்பது நம்மளுக்கு எது எதிலே பார்த்தால் தெரியும். அகராதியில், அரபி அகராதியில் பார்த்தால் நம்மளுக்கு தெரியும். அதே போல பத்த பல கித்தாப்கள் நாம் படிக்கும் பொழுது இதோடைய தெளிவுகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். சரியா? வாருங்கள், இப்பொழுது அல்பஹசு ஆய்வை பார்ப்போமா? அல்பஹசு ஆய்வு. அரஃப்த நீ அறிந்து விட்டாய், அன்ன ஜம்அ தக்சீரி நிச்சயமாக ஜம்அ தக்சீர் ஆகிறது எதுல் அறிவிக்கும், அலா அக்ஸர மின் இஸ்னைனி யூரி சூரத்தில் முஃப்ரதி. சரியா? அப்ப ஜம் அப்ப ஜம்மு தக்சீர் என்பது அக்ஸர மின் இஸ்னைனி ரெண்டு பேரை விட அதிகமானவர் மீது அறிவிக்கும். ஆஹ் மஅ தகய்யுரி சூரத்தில் முஃப்ரதி, முஃப்ரதுடைய தோற்றம் மாறுவதுடன், நான் சொன்னேன்ல முஃப்ரதுடைய தோற்றம் மாறும்னு பன்மை எடுக்கும் பொழுது, அதான ஜம்மு தக்சீர். முஃப்ரதுடைய தோற்றம் மாறுவதுடன் இரண்டை விட அதிகமானதின் மீது அறிவிக்கும் என்பதை நீ அறிந்து விட்டாய், முன்னாடி நீ படித்து விட்டாய். வனுரீது இன்னும் நான் நாடுகிறோம், அன்னுபையின் லக்க உனக்கு விளக்குவதற்கு, நாங்கள் விளக்குவதற்கு நாடுகிறோம், அன்ன ஜுமுஅ தக்சீரி நிச்சயமாக ஜம்மு தக்சீர்கள் ஆகிறது, இது பன்மை. சரியா? ஜம்மு தக்சீர்கள் ஆகிறது சமாஇயத்துன், அது சமாஇயாகும். காலிபன் பெரும்பாலும் கேட்டுதான் நாம் அதை என்ன செய்ய முடியும், வடிவமைக்க முடியுமே தவிர இப்படிதான் வரும் என்று நாம் சட்டமாக ஒப்பு செய்ய முடியாது. சட்டங்களை கொண்டு அதை ஒப்பாக கியாசியாக செய்ய முடியாது. அன்னஹா இன்னும் நிச்சயமாக இந்த ஜம்மு தக்சீர்கள் ஆகிறது லா தன்காசு இல்லா ஃபி சியாகி முன்தஹல் ஜுமூஇ, முன்தஹல் ஜம்முகள், ஜம்முகளில் எல்லை, அந்த ஜம்முகளின் எல்லையின் அந்த முன்தஹல் ஜுமுஉடைய சீகாக்களிலே தவிர, அந்த வடிவமைப்புகளிலே தவிர அது ஒப்பு செய்ய ப ஒப்பாகாது, ஒப்பு செய்ய முடியாது. அப்ப நம்ம சொன்ன ஒப்பு செஞ்சு, ஆனா முன்தஹல் ஜுமுவுடைய சீகாக்கள்ல நம்ம அதை செய்யலாம். முன்தஹல் ஜும்முடைய பாடம் தனியாக வருகிறது. அப்ப முன்தஹல் ஜும்முடைய சீகாக்கள்ல நம்ம என்ன செய்யலாம், ஒப்பாக்கி எல்லா சீகா எல்லா வார்த்தைகளுக்கும் அதே சீகால கொண்டு வரலாம். ஆனா ஜம்மு தக்சீர் பெரும்பாலும் என்னதான் சமாயத்தான். ஜம்மு முன்தஹல் ஜம்முடைய சீகாக்கள்ல வேணா ஒப்பாகுவது கூடும், மற்றவைகளிலே ஜம்மு தக்சீர் ஒப்பாகாது. வஃபி ஜுமூஇ பாதி சிஃபாத்தி, இன்னும் சில சிஃபாத்துகளின் சில தன்மைகள், சில சி தன்மைகள் அறிவிக்கும்ல, அந்த சில சிஃபாத்துகளின் பன்மைகளிலே தவிர ஒப்பாக்க முடியாது. அப்ப கமா சயுப் என்னது கமா ஒன்றை போல, சனுபையினுலக உனக்கு நாங்கள் விவரிக்கும் ஒன்றை போல, இல்லாட்டி கமா சயபீனுலக உனக்கு விளங்கும் ஒன்றை போல, பின்னாடி உனக்கு என்ன செய்யும், கமா சை யபீனுலக உனக்கு பின்ன பின்னால் விளங்குமே அந்த ஒன்றை போல, பின்னாடி உனக்கு விளங்கும் நாங்க விளக்குவோம். சரியா? அப்போ உனக்கு விளங்கும், பின்னாடியே என்ன சொல்லும் பொழுது விளங்கும். ஆஹ் ஆஹ் இப்ப முன்தஹல் ஜுமுடைய சீகாக்கள் அது தனி சீகாக்கள், அந்த சீகாக்கள் நம்ம எல்லா வார்த்தைகளும் ஒப்பாக்கலாம். அதே போல சில சிஃபாத்துகள், சில சிஃபாத்துகளுடைய ஜம்முகளுக்கும் ஒப்பாக்கலாம்னாங்களே, அதுதான் நம்ம மேல படிச்ச இந்த நான்கு. சரியா? சில சீகாக்கள் அதுக்கு நம்ம ஒப்பாக்கி வேற எப்படி வந்தாலும் வேற வார்த்தைகளை வச்சு இந்த நம்ம சொன்ன சட்டங்களுடன் வேற எந்த வார்த்தையும் வந்தாலும் அதுக்கு இதே வசனம் என்ன செய்யலாம், நம்ம ஜம்மு எடுக்க முடியும். சரியா? ஜுமு தக்சீர் இந்த இருக்குல்ல, இந்த பாருங்க, ஜுமு அத்தக்சீரி ஜுமு தக்சீரி ஜம்மு தக்சீர்கள் ஆகிறது கிஸ்மானி இரண்டு வகையாய் இருக்கும். ஜுமு கில்லத்தின் குறைவை அறிவிக்கக்கூடிய பன்மைகள், வத்தஸ்துகு இன்னும் அந்த பன்மைகள் நிகழும் அலா சலாசத்தின் இல அஷரத்தின் மூன்றிலிருந்து பத்து வரையின் மீது நிகழும். வக்கது துஸ்தாமலு இன்னும் சில வேளை அந்த ஜம்முகள் பயன்படுத்தப்படும், ஃபில் கசரத்தி அதிகத்திலேயும் பயன்படுத்தப்படும். அப்ப அது உண்மையிலேயே மேல சொன்னதெல்லாம் மூன்றிலிருந்து பத்து எண்ணிக்கையின் மீது தான் உண்டாகும். சில சமயம் ஒக்கது சில சமயம் பயன்படுத்தப்படும், ஃபில் கசரத்தி அதிகத்திலே பயன்படுத்தப்படும். இந்த மேல சொன்னதெல்லாம் மூணுல இருந்து பத்து வரைக்கும் அதற்காக ப உருவாக்கப்பட்ட வசன்கள் தான் இந்த வசன்கள் எல்லாம். இருந்தாலும் சில சமயம் இதை வைத்து பத் மூன்றை விட அதிகமாக எத்தனை வேண்ட வேண்டாலும் நாடிக்கொள்ளலாம். அதை பத்தை விட அதிகமாக எத்தனை வேணா என்ன செய்யலாம், நாடிக்கொள்ளலாம். சரியா? அம்மா ஜுமூஉல் கஸ்ரதி அதிகத்தை அறிவிக்கக்கூடிய அந்த பன்மைகள் ஆகிறது. ஃபதத்தனாவலு ஃபௌக தாலிக, அது அடைவழைத்துக் கொள்ளும். ஃபௌக தாலிக பத்துக்கு மேலேயும் அடைவழைத்துக் கொள்ளும். இப்ப மூன்றிலிருந்து பத்துக்கு மேலேயும் என்ன செய்து கொள்ளும், அடைவழைத்துக் கொள்ளும். பத்து வரை தானே மேல சொன்னாங்க, இது பத்துக்கு மேலேயும் என்ன செய்து கொள்ளும், அடைவழைத்துக் கொள்ளும். வைத அறத்த நீ நாடினால், அந்த அரிஃப அறிவதற்கு நாடினால், லவாபித்த ஜுமூஉல் கில்லதி கில்லத்துடைய ஜம்முகளை சட்டங்களை அது நெறிமுறைகளை அறிவதற்கு நீ நாடினால், ஃபதஅம்மலில் ஃபதஅம்மலில் அம்சிலத்த சாபிகத்த முந்தைய உதாரணங்களை சிந்தி, அப்படி சிந்தித்தாயானால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய். அன்ன நஃப்சு நஃப்சுன் பிராக்கெட்ல இருந்து அப்படியே படிக்கணும். நிச்சயமாக நஃப்சுன் என்ற வார்த்தையாகிறது இஸ்முன் ஒரு பெயர் சொல்லாக இருக்கிறது. அலா வஸ்னி ஃபஅலின் சுலாசியின் சஹீஹில் ஐனி, ஐன் கலிமா சஹீஹான மூன்றெழுத்தை சார்ந்த ஃபஅலின் என்ற வஸ்னின் பிரகாரம் இருக்க பிரகாரம் ஒரு இஸ்மாக இருக்கிறது. வ அன்ன திராஉன் நிச்சயமாக திராஉன் என்ற வார்த்தையாகிறது இஸ்முன் ருபாஇயுன் முஅன்னசுன் கபல ஆகிரிஹி மத்துன், ஒரு இஸ்மாக ஒரு பெயர் சொல்லாக இருக்கிறது, நான்கு எழுத்தை சார்ந்த ஒரு பெயர் சொல். முஅன்னசுன் பெண்பாலை பெண்பால் பெண்பாலை அறிவிக்கக்கூடிய நான்கு எழுத்தை சார்ந்த பெயர் சொல். கபல ஆகிரிஹி அந்த பெயர் சொல்லின் கடைசிக்கு முன்னால் மத்துன் மத்து இருக்கிறது. அத்தகைய பெண்பாலை அறிவிக்கக்கூடிய நான்கு எழுத்தை சார்ந்த பெயர் சொல்லாக இருக்கிறது. அப்படிதானே திரா இருக்கிறது, நான்கு எழுத்தா இருக்கு, மனசா பயன்படுத்தணும், கடைசிக்கு முன்னாடி அலிஃப் மத்தா இருக்கா. நஃப்சுன் என்பது ஃபஅலுன் வசன்ல இருக்கு, மூணு எழுத்து சார்ந்ததா இருக்கு. ஐன் கலிமா ஃபா தானே வந்திருக்கிறது, அது சஹீஹான எழுத்து தானே, இல்லத்தான வாவ் அலிஃபியா வரல. அன்ன கிளைஹிமா இன்னும் நிச்சயமாக அவ்விரண்டில் ஒவ்வொன்றும் ஆகிறது. எது? அந்த நஃப்சு திரா என்ற அந்த ரெண்டு ஒவ்வொன்றும் ஆகிறது. ஜுமிஅ பன்மையாக்கப்படும். அல அஃஉலுன் அஃஉலுன் என்ற வஸ்னின் பிரகாரம் பன்மையாக்கப்படும். அது அன்ஃபுசுன் அதுருன் எடுத்தோம்ல சும்மா பிறகு இன்ன சைஃபுன் சைஃபுன் என்று நிச்சயமாக சைஃபுன் என்பதாகிறது. இஸ்முன் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். அலா வஸ்னி ஃபஅலின் ஃபஅலின் வஸ்னின் பிரகாரம் இருக்கும் ஒரு பெயர் சொல்லாக இருக்கிறது. வலாக்கின்னஹு என்றாலும் அந்த சைஃப் என்ற வார்த்தையாகிறது முஅத்தல்லுல் ஐனி ஐன் கலிமா இல்லத்தாக்கப்பட்டதாக இருக்கிறது. ஃபஅலுன் வஸ்ன் தானே, யா கல் யா என்ன இல்லத்தாயிடுச்சுல, ஐன் கலிமா யா தானே வந்திருக்கிறது, ரெண்டாவது எழுத்து தானே ஐன் கலிமா, அந்த ஐன் கலிமா என்னவா இருக்கு, இல்லத்தாக யா வந்திருக்கிறது. வைனபுன் இன்னும் நிச்சயமாக இனப் என்பதாகிறது இஸ்முன் சுலாசியுன் மூன்று எழுத்தை சார்ந்த பெயர் சொல்லாக இருக்கும். லைஸா அலா வஸ்னி ஃபஅலின் ஃபஅலின் என்ற வஸ்னின் பிரகாரம் இல்லை. இது இனபுன் ஃபிஅலுன் வஸ்ன்ல இருக்கு, ஃபஅலுன் வஸ்ன்ல இல்ல. வகுல்லு ஹாதைனி இந்த இரண்டிலிருந்து ஒவ்வொன்றும், இந்த ரெண்டு சைஃபு இனபுன்ற இந்த ரெண்டிலிருந்து ஒவ்வொன்றும் ஆகிறது. யுஜ்மஉ பன் பன்மையாக்கப்படும். அலா அஃஆலுன் அஃஆலுன் என்ற வஸ்னின் பிரகாரம் பன்மையாக்கப்படும். ஃபஅனாபுன் அஸ்யாஃபுன் மேல படிச்சோம்ல. வஇதா தஅம்மல்த தஆமுன் வ அமூதுன், இன்னும் தஆம் என்னும் அமூத் என்ற வார்த்தையை நீ சிந்தித்தாயானால் ரஐத நீ பார்ப்பாய், அன்னஹுமா நிச்சயமாக அவ்விரண்டுமாகிறது, தஆம் அமூத் என்ற ரெண்டு வார்த்தையாகிறது, இஸ்மானி ருபாயியானி முதக்கரானி கபல ஆஹிரிஹிமா ஹர்ஃபு மத்தின், இரண்டும் அவ்விரண்டும் ஆகிறது பெயர் சொல்லாக இருக்கின்றன, நான்கெழுத்தை சார்ந்ததாக இருக்கின்றன, ஆண்பாலை அறிவிக்கக்கூடியதாக இருக்கின்றன, அவ்விரண்டிற்கு கடைசிக்கு முன்னால் மத்துடைய எழுத்து இருக்கின்றன. அப்ப மத்துடைய எழுத்து அவ்விரண்டின் அவ்விரண்டின் கடைசிக்கு முன்னால் மத்திய எழு மத்துடைய எழுத்து இருக்குமே, ஆண்பாலை அறிவிக்குமே, இன்னும் நான்கெழுத்தை சார்ந்ததாக இருக்குமே, அத்தகைய ரெண்டு இஸ்முகளாக இருக்கின்றன. அப்படிதானே? நான் தாமுன் நாலு எழுத்து, அமுதுன் நாலு எழுத்து, கடைசிக்கு முன்னால் மத்து வா அலிஃப் மத்தா வந்திருக்கு, இங்க வாவ் மத்தா வந்திருக்கு. அதே போல முதக்கரா தான் இரண்டுத்தையும் பயன்படுத்துவாங்க, ஆண்பாலை அறிவிக்கிறது. சரியா? ஆஹ் வர ஐத்த இன்னும் பார்ப்பாய், அன்ன ஜம்அஹுமா அவ்விரண்டின் ப நிச்சயமாக அவ்விரண்டின் பன்மையாகிறது அல அஃஇலத்தின், அஃஇலத் என்ற வசனின் பிரகாரம் வரும். தாம்னா அத்துஇமத், அமுதுனாலும் அமிதத், ரெண்டு அஃஇலத் வசன்ல தானே வந்துச்சு. இப்ப இதான் இதான் லவாபி நெறிமுறைகள். இந்த சட்டங்களில் இருந்தால் எந்த வார்த்தையாக இருந்தாலும் அஃஇலத் வசனில் எடுக்கலாம். அம்மா குலாமுன் வ சபியுன், இன்னும் குலாமினும் சபி என்ற வார்த்தையாகிறது. யுஜ்மஆனி அவ்விரண்டும் பன்மையாக்கப்படும். அலா ஃபிஅலத்தின், ஃபிஅலத் என்ற வசனின் பிரகாரம் பன்மையாக்கப்படும். வலைஸ லி ஹாதல் ஜம்இ, இந்த பன்மைக்கு இல்லை லாபித்துன் நெறிமுறை சட்டம் இல்லை, சட்டம் இல்லை. இதுக்கு இப்படி இருந்தாதான் இப்படின்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. வசனில் வரும்போது அப்ப குலாம் பாத்தீங்கன்னா இது ஃபுஆல் வசன்ல இருந்திருக்கு, சபி என்பது ஃபைல் வசன்ல இருந்திருக்கு. அப்ப நம்ம இப்படி இருந்தாதான் எப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, சட்டத்தை சொல்ல முடியாது. சரியா? வாருங்கள் இப்பொழுது கவாயிது படிப்போமா? அல் கவாயிது சட்டங்கள். நூத்தி அறுபத்தி ஐந்தாவது சட்டம் ஜம்உல் கில்லத்தி குறைவை அறிவிக்கக்கூடிய பன்மையாகிறது. இஸ்துக்கு உண்டாகும் அலா சலாசத்தின் இலா அஷரத்தின் மூன்றில் பத்து வரை, மூன்றிலிருந்து பத்து வரை அதன் மீது என்ன செய்யும் உண்டாகும். வகது யுஸ்தாமலு இன்னும் சில வேளை அது அந்த ஜம்முல் கில்லத் பயன்படுத்தப்படும். ஃபீல் கஸ்ரத்தி அஹ்யானன் சில சமயங்களில் அதிகத்தின் மீதும் பயன்படுத்தப்படும். சரியா? நூத்தி அறுபத்தி ஆறாவது சட்டம் பாருங்க. அவுசானு ஜுமுஇல் கில்லத்தி அர்பஅத்துன் குறைவை அறிவிக்கக்கூடிய பன்மைகளின் வசன்கள் ஆகிறது. அர்பஅத்துன் நான்கா இருக்கும். இந்த நான்கு வசன்கள், அதாவது இதை தாண்டி வசன்கள் இருந்தாலும் அதுக்கு என்ன செய்ய முடியாது, நம்மளால லாபித்தா சொல்ல முடியாது. குறைவுனா மூணிலிருந்து பத்தின் மீது அறிவிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட வசன்கள் இது. ஆனால் இந்த வசன்களை எதற்கும் பயன்படுத்துவார்கள், அதை விட அதிகமானதையும் அடைவழித்துக் கொள்வதற்கு சில வேளை பயன்படுத்துவார்கள். இப்ப இது தெரிஞ்சுக்கணும், எல்லா இடத்துலயும் மூணுல இருந்து பத்து தான் என்று அர்த்தம் வைக்கக்கூடாது. சில நேரங்களில் அதை விட அதிகமானதும் அறிவிக்கும். சரியா? ஆனால் இங்க பாருங்க, அந்த நான்கு வசனின் தெளிவை நம் பாடத்தில் பார்த்து விட்டோம். அந்த நான்கை பற்றி காயிதாவில் நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். அஃபுலுன் நான்கு வசன்கள் மொத்தம். அதுல முதல் வசன் என்னது? அஃபுலுன். அஃபுலுன் என்பதா இருக்கும். வயகூனு ஜம்அன் லி ஃபிஅலின் ஸஹீஹில் ஐனி, அன்கலிமா சஹீஹான ஒரு ஃபிஅலுக்கு ஃபஅலின் என்பதற்கு பன்மையாக வரும். ஃபஅலின் என்ற வசனுக்கு, சரியா? இது ஃபஅலின் என்பது வசனை குறிக்கிறது. அப்ப ஐன் கலிமா சஹீஹான ஃபஅலின் என்ற வசனுக்கு பன்மையாக இந்த அஃஉலுன் என்பது ஆகும். அவ் அல்லது இஸ்மின் ருபாஇயின் முஅன்னஸின் பிலா பிலா அலாமத்தின் வகபல ஆஹிரிஹி மத்துன், பெண்பாலை அறிவிக்கக்கூடிய நான்கு எழுத்தை சார்ந்த ஒரு பேர் சொல்லுக்கு பன்மையாக ஆகும். பிலா அலாமத்தின் அடையாளமின்றி, முஅன்னஸுடைய அடையாளமின்றி பெண்பாலாக பயன்படுத்துவது. முஅன்னஸுடைய அடையாளம் இன்றினா கடைசியில தா வரக்கூடாது. இந்த திராவுல கடைசியில தானிசுடைய தா வந்துச்சு, அதோடைய அடையாளம் இல்ல இல்ல அப்ப அந்த தா வரல, அந்த தானிசோடைய அடையாளம் எதுவும் வரல. அந்த அடையாளத்தை சேர்க்காம நாலு எழுத்து வரணும், சரியா? அந்த அதான் அந்த அடையாளம் இருக்கக்கூடாது. அடையாளமின்றி நான் பெண்பால அறிவிக்கக்கூடிய நான்கு எழுத்தை சார்ந்த இஸ்முக்கு பன்மையாக வரும். கபல ஆஹிரிஹி, அந்த இஸ்மின் கடைசிக்கு முன்னால் மத்துன் மத்திருக்குமே, அத்தகைய மத்திருக்கும் நிலையில் அடையாளமின்றி பெண்பாலை அறிவிக்கக்கூடிய நான்கெழுத்தை சார்ந்த ஒரு இஸ்முக்கு பன்மையாக வரும். அஃஉலுன் என்பது பன்மையாக வரும், ஜம்மாக வரும். மேல இதோடைய விளக்கங்கள் பார்த்தாச்சுல. இப்ப வாங்க பா பா இரண்டாவது பாருங்க. அஃஆலுன், அஃஆலுன் என்ற வசன் ஜும்முல் கில்லத்துல இரண்டாவது வசன். வயக்கூனு ஜம்அன், இந்த அஃஆலுன் என்பது பன்மையாக ஆகும். லிகுல்லி சுலாசியின், ஒவ்வொரு மூன்றெழுத்தை சார்ந்த வார்த்தைக்கும் பன்மையாக ஆகும். லம் யத்தரித் ஃபீஹி அஃஉலுன், அந்த மூன்றெழுத்தை சார்ந்ததிலே அஃஉலுன் என்பது அதிகமாக வரவில்லையே, அதிகமாக புழக்கத்தில் இல்லையே, அத்தகைய ஒவ்வொரு மூன்றெழுத்தை சார்ந்ததற்கும் பன்மையாக வரும். சரியா? ஒவ்வொரு அது ஒவ்வொரு வரும், ஒவ்வொரு சுலாசிக்கும் அஃஆலுன் என்ற வசன் வரும். எப்படிப்பட்ட சுலாசி? அதுல அஃஉல் என்பது அதிகமாக வராது. மேல சொன்னாங்களே அஃஉல் வசனு, இந்த அஃஉல் வசன் எதற்கெல்லாம் சொன்னோமோ அதை தவிர்த்து வேற எல்லா மூணு சுலாசி மூணு எழுத்துக்கும் என்னதான் வரும்? அஃஆல் தான் வரும். அதுக்கு அஃஉல் அதிகமாக வரவில்லை என்றால், அதிக புழக்கத்தில் இல்லை என்றால் அத்தகைய மூன்று எழுத்தை சார்ந்து எல்லாத்துக்கும் வரும். சரியா? மேல பாருங்க, நம்மளுக்கு ரெண்டு தானே சொன்னாங்க, சைஃபுன் இனபுன், அது ரெண்டு மட்டும் தானே சொன்னாங்க. இதுக்கு மட்டும் இல்ல, மூணு எழுத்தை சார்ந்து எதுக்கானாலும் வரும். இங்க ரெண்டு மட்டும் சொல்லியிருக்காங்க. மேல இந்த ரெண்டை தவிர்த்து மூணு எழுத்து இருந்தாலே வரும். அந்த ஃபஅலுன் வசன் இல்லாம எந்த இதுவா இருந்தாலும் வரும். காரணம் அதிலே அஃஉல் வரவில்லை என்றால், அதிலே அஃஉல் என்று வருவது புழக்கத்தில் இல்லை என்றால் இதுதான் வரும், அஃஆல் தான் வரும். ஒன்னா அஃஉல் வரும், இல்லாட்டி அஃஆல் வரும். அஃஉல் அதிகமா புழக்கத்துல இருந்துச்சுன்னா அதான் அஃஉல் தான், இல்லாட்டி அது இல்லாமல் இருந்துச்சுன்னா அது அதிகமா புழக்கத்துல இல்லை என்றால் அஃஆலுன் வசன் வரும். சரியா? ஜீம் மூன்றாவது பாருங்க, அஃஈலத்துன். அஃஈலத்துன் என்பது வயத்தரிது ஃபி குல்லி இஸ்மின் முதக்கரின் ருபாஇயின் கபல ஆஹிரிஹி ஹர்ஃபு மத்தின்.
இது அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். ஃபி குல்லி இஸ்மின் ஒவ்வொரு பெயர் சொல்லிலேயும் முதக்கரி ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒவ்வொரு பெயர் சொல் ருபாயின் கபல ஆகிரிஹி அந்த இஸ்மின் கடைசிக்கு முன்னால் ஹர்ஃபு மத்தின் மத்துடைய எழுத்து இருக்குமே அத்தகைய நான்கு எழுத்தை சார்ந்த ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒவ்வொரு பெயர் சொல்லுக்கு ஒவ்வொரு பெயர் சொல்லிலேயும் அதிகமாக வரும். மஃபீலத் என்பது அதற்கு தானே வரும். அதனுடைய தெளிவை மேல பார்த்தோமே அல்லவா? கடைசியா பாருங்க தால். தால் என்பது ஃபெஅலத்துன் வசன்ல வந்திருக்கு. ஆஹ் ஃபெஅலத்துன் நான்காவது வசன் என்னது? ஜுமுல் கில்லத்துல கடைசி வசன் ஃபெஅலத்துன். வசுமிஅ ஃபி அல்ஃபாலிம் சில வார்த்தைகளிலே அது கேட்கப்பட்டுள்ளது. ஃபெஅலத்துன் என்ற வார்த்தை வசனு சில வார்த்தைகளிலே கேட்கப்பட்டுள்ளது. மின்ஹா அந்த வார்த்தைகளில் இருந்து இருக்கிறது ஃபித்தியத்துன் வஷீஹத்துன் வ ஜம்ஐனி லிஃபதன் வ ஷைஹின். அந்த சில வார்த்தைகளிலிருந்து இருக்கிறது ஃபித்தியத்துன் வாலிப வாலிபர்கள், வஷீஹத்துன்னா வயோதிகர்கள், ஜம்ஐனி பன்மையாக இருக்கும் நிலையில் லிஃபதன் வாலிபன் என்று அறிவிக்கக்கூடிய அதற்கும் வஷி வஷைஹின் வயோதிகன் வயோதிகர் என்று அறிவிப்பதற்கு அந்த ஃபத்தாவிற்கும் ஃபத்தா என்ற வார்த்தைக்கும் ஷெய்ஹின் என்ற வார்த்தைக்கும் பன்மையாக இருக்கக்கூடிய ஃபீத்தியத்துன் வஷீஹத்துன் அந்த சில வார்த்தைகளில் இருந்து இருக்கிறது. இப்ப சில லஃப்லுகள் கேட்கப்பட்டுள்ளது அரபியர்கள் பயன்படுத்தி பன்மையாக அஹ் பயன்படுத்தி நாம் என்ன செய்திருக்கோம், கேட்கப்பட்டுள்ளது ஃபேலத்துன் வசன்ல. அதுல சில உதாரணங்கள் தான் என்னது ஃபித்தியத்துன் ஷீஹத்துன். மேல நம்மளுக்கு இது இல்லாத ரெண்டு உதாரணங்களும் கொடுத்தாங்க. என்னது கில்மத்துன் சிபியத்துன் என்பது சில வார்த்தைகள் அப்படி கேட்கப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு சட்டம் சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்துல இருக்கு. ஏன்னா ஃபத்தன் என்பது ஒரு வசன்ல இருக்கு, ஷெய்ஹின் என்பது வேற வசனு, சபியுன் என்பது வேற வசனு, குலாம் என்பது வேற வசனு. இப்ப எப்படி இத ஒரு சட்டமா இப்படி இருந்தாதான் இப்படின்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சரியா? இப்ப இந்த நான்கு வசூல் தான் ஜும்முல் கில்லத் ஆகும். பாருங்க, தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களை இந்த பன்மையை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.